அன்பார்ந்த மைவித்யா உறுப்பினர்களுக்கு என் பணிவான வணக்கம். நமது உடல்நலம் சீராகவும் சிறப்பாகவும் இருப்பதற்கு இருபத்தொம்போது வகையில் ஆன மூலிகையால் தயார்படுத்தப்பட்ட my we three Ayurveda capsule நமக்காக உருவாக்கப்பட்டு நிறுவனம் அளிக்க கொடுக்கிறது. இந்த கேப்சூலை காலையில் ஒன்று மாலையில் ஒன்று உட்கொள்ளும்போது நாம் சின்ன வயசில் எப்படி உற்சாகமாக துள்ளி குதித்து விளையாடணுமோ, புத்துணர்ச்சியோடு இருந்தோமோ, அந்த ஃபீலை திரும்பவும் கிடைச்ச மாதிரி இந்த my we three Ayurveda capsule உட்கொண்ட அனைவருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன். அந்த கம்பெனியில் எனக்கு கொடுக்குற நெருக்கடியால் என்னுடைய கை கால்லாம் சோர்ந்து போயிடும். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியாது. அப்படி தான் ஒரு மேடம் இந்த my we three ஆயுர்வேத கேப்சூலை பற்றி சொன்னாங்க. நானும் அவங்களுடைய பேச்சை கேட்டு இந்த my we three ஆயுர்வேத கேப்சூலை வாங்கினேன். இப்போ முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன். நீங்களும் வாங்குங்க, உங்களுக்கும் அந்த முழு ஆரோக்கியம் கிடைக்கும். எல்லோரும் வாங்குவோம், கம்பெனி நிலைநிறுத்துவோம். வாழ்க வளம்.